ஹலோ குட்டீஸ், வாங்க படிக்கலாம். கா எழுத்தில் தொடங்கும் சொற்கள். கா கரும்பு, சுகர் கேன். கா கற்கண்டு, சுகர் கியூப். கா கடலைப்பருப்பு, சன்னாடால். கா கற்றாழை, ஆலிவேரா. கா கடல், சி. கா கட்டெறும்பு, ஆண்ட். கா கப்பல், ஷிப். கா கடிகாரம், கிளாக். கா கரம், ஹேண்ட். க கவிஞர், பொயட்டர். க கண்கள், ஐஸ். க கரடி, பியர். க கட்டில், காட். க களிமண், கிளே. க கரி, சார்கோல். க கசப்பு, பிட்டர்கார்ட். க கருப்பு, பிளாக் கலர். க கவிதை, பொயட்ரி. க கதிரவன், சன். க கனிகள், ஃப்ரூட்ஸ். க கடுகு, மஸ்டர்ட் சீட்ஸ். க கல்வி, எஜுகேஷன். க கம்பி, ராட். க கயிறு, ரோப். க கத்திரிக்கோல், சிஸ்ஸர். க கல்வெட்டு, இன்ஸ்கிரிப்ஷன். க கடவுள், காட். க கணக்கு, மேத்ஸ். க கங்காரு, கங்காரு. க கல், ஸ்டோன். க கண்ணாடி, மிர்ரர். க கழுத்து, நெக். க கணினி, கம்ப்யூட்டர். க கசிவு, லீக்கேஜ். க கத்திரிக்காய், பிரிஞ்சால். க களிறு, எலிஃபண்ட். க கதவு, டோர். க கட்சி, பார்ட்டி.
க கலை, ஆர்ட். க கழுகு, ஈகிள். க கம்பல், கம்பல். க கட்டம், கிரிட். க கடிதம், லெட்டர். க கண்டம், கான்டினென்ட். க கட்டணம், ஃபீஸ். க கடை, ஷாப். க கடைசி, லாஸ்ட். க கண்டுபிடிப்பு, டிஸ்கவரி. க கஷ்டம், டிஃபிகல்ட். க கசகசா, பாப்பி சீட். க களி, களி. க கரப்பான்பூச்சி, காக்ரோச். க கழுதை, டாங்கி. க கலசம், கேஸ்கட். க கடலை மிட்டாய், பீனட் கேண்டி பேக். க கருப்பட்டி, ஜாங்கிரி. க கஞ்சி, போரேஜ். க கல்லீரல், லிவர். க கனகாம்பரம், கனகாம்பரம். க கம்பளி, உல். க கம்பளிப்பூச்சி, கேட்டர்பில்லர். க கன்று, காஃப். க கழுதைப்புலி, ஹைனா. க கடல் யானை, சீ எலிஃபண்ட். க கடல் சிங்கம், சீ லயன். க கம்பளம், மேட். க கல்பாசி, ஸ்டோன் ஃப்ளவர். க கடற்பாலை, எலிஃபண்ட் கிரிப்பர். க கடலை மாவு, கிராம் ஃப்ளோர். க கடப்பாரை, குரோபார். க கடற்குதிரை, சீஹார்ஸ். க காளான், மஷ்ரூம். க கணவாய் மீன், ஸ்குவிட். க கடைத்தெரு, பஜார். க கரிச்சான் குருவி, பிளாக் டிராங்கோ. க கறை, டர்ட்டி. க கடி, பைட்.
க கலையரங்கம், தேட்டர். க கட்டுமரம், கட்டுமரம். க கனம், வெயிட். க கருஞ்சிவப்பு, ரெட் கலர். க கரை, ஷோர். க கன்னம், சீக். க கரும்பலகை, பிளாக்போர்ட். க கற்பூரம், கேம்ஃபோர். க கடுக்காய், செபுலா. க கருணக்கிழங்கு, யாம். க கருப்பு எள்ளு, பிளாக் சீசேம். க கல்லூரி, காலேஜ். க கம்பு, மில்லட். க கடல் நண்டு, சீ கிராப். க கடல் பசு, சீ கவ். கவனம், அட்டென்ஷன். க கருத்து, கமெண்ட். க கங்கை நதி, கங்கை ரிவர். க கத்தி, நைஃப். க கல்யாணம், மேரேஜ். க கருவி, டூல். க கரையான், டெர்மைட்.
Thanks for watching. Please subscribe JashwinTV.